யாதவ குலையும் எல்லாம் அழிந்து விட்டது.
ஆ
என் கண்ணெதிரிலே மடிந்து விட்டது.
ஆ ஆ
என் தமையன் பலராமனும் மடிந்து விட்டார்.
ஆ ஆ ஆ
அதனால இதையே நினைத்து
கொடுத்துட்றா.
துவாரகை சென்றால் என் மனம் சஞ்சலமாக இருக்கும்.
ஆ ஆ
அதனால அரணி கானகத்தில் தனிமையிலே படுத்து ஓய்வெடுத்து நான் இந்த கவலையை போக்க வேண்டும்.
ஆ ஆமா,
ஆமா,
பாய் ஒன்று கொடுங்க சாமி, கடன் கொடுங்க. காத்தால
அன்பு தாய்மார்கள் ஸ்ரீமந்த நாராயணனுக்காக ஒரு ஐம்பது நன்கொடைய வாரி வழங்கியிருக்கின்றார்கள்.
ஆ ஆ ஆ
அவர் செய்யும் தொழிலும் குழந்தை செல்வங்கள் படிக்கின்ற கல்வியை மேன்மேலும் வளர்ந்து சுகை சீவியை வாழ எல்லாம் வழங்கி இறைவன் அருள்பாலிக்க வேண்டுமாய் வேண்டுகிறேன்.
ஆ இந்த பாய் கொடுங்க சாமி. முன்னாடி தள்ளி தான் உட்காருங்களா, ஏரியிலெல்லாம் போய் மண்ணெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
சமர்ப்பணம்.
ஆ
இந்த ஆரணி கானகத்திலே படுத்து ஓய்வெடுத்து என் மனக்கவலையை போக்குகிறேன். ஆகட்டும். இதான வடக்கு
வடக்கு வடக்கு எதுனா அதே தான் மாதப்பண்ணா, அதே தான் வடக்கு.
சரி, வடக்கு ஒண்ணு வடக்கு வடக்கு தெக்கத்தால தான் வைக்கணும். வடக்கு பக்கம் தான் திரும்பி. அதே நேரத்தில் ஆரணி கானகத்திலே கரடிச்சங்க காட்டான மிருக ஜாதிகளை வேட்டையாட வாலி வேடன் வருகிறதும் காண்க.
வீராதி வீரன் வீராதி வீரன் இந்த வாராடே சபையில் அரங்கு வேடனாங்களே அங்க வடக்கில் உள்ள வேடனாக வந்த நாடா. இப்பொழுது கானகத்தில் இருக்கக்கூடிய வேடம் நிறுத்து.
ஆமா.
யாரங்கே இந்த கானகத்தில் இருக்கக்கூடிய வில்லுசிங்க வேடர்.
நான் இங்கே.
என்ன வேடர்?
என்ன வேடன்?
வில்லுசிங்க வேடர்.
இல்ல சிங்க வேடன்.
அதனால கரடுபுலி மிருக ஜாதிகள் இருக்கிறதா என்று நான் பார்க்க வேண்டும். ஆமா, பார்ப்போமா? சுத்தி பார்ப்போம். ஆ. அதோ என் கண்களுக்கு ஒரு அழகிய கிளி இருக்கிறது.
ஓ கிளி.
உண்மைதான். இப்பொழுது என் கையில் இருக்கக்கூடிய ஆயத்தால் அந்த கிளிய என்ன செய்யணும்? என் பானத்தை போட வேண்டும்.
ஆமா.
ஆ, ஆகட்டும்.
ஐயோ! ஆ! ஆ! நான் படுத்து ஓய்வெடுக்கிற வேலையிலே யாரோ ஒருவர் என் காலில் பானத்தை போட்டு விட்டாரே, பானத்தை தொடுத்து விட்டாரே, நான் என்ன செய்வேன்? ஓ!
ஆனால் என் கையில் இருக்கக்கூடிய பானத்தை போட்டு அம்மா என்று என் செவியில விழுகிறது யார் என்று போய் பார்க்கணும்.
ஐயா,
ஐயா, நீங்க யார் ஐயா?
யார் ஐயா என் காலில் பானத்தை தொடுத்தவர் யார்?
ஐயா, இந்த கானகத்தில் இருக்கக்கூடிய என் பெயர் வில்லுசிங்க வேடர்.
அப்படியா ஐயனே, நான் யார் தெரியுமா?
உண்மைதான். ஆ, நீ யாருங்க ஐயா?
நான் தான் ஸ்ரீமந்த நாராயணன் கண்ணன்.
ஐயோ
என்னுடைய பாதத்திலே பானத்தை தொடுத்து என் உயிரை பறிக்க சதி செய்து விட்டாயே.
ஐயா, நான் அறியாத பற்றி தெரியாத தவறுகளை செய்து விட்டேன் ஆண்டவா. தாங்களை மன்னிக்க வேண்டும் சுவாமி.
அப்படியா?
உண்மைதான் சுவாமி.
ஆண்டவன் ஆண்டவன் மீது நான் அம்பு தொடுத்து நான் அரும்பாவி ஆகிவிட்டேன்.
ஆ, உண்மை.
பரந்தாமன் மீது பானம் தொடுத்து நான் பாவி ஆகிவிட்டேன் என்று புலம்புகிறாயா?
பாவத்துக்கால் உண்மைதான், உண்மைதான் ஆண்டவா.
இது உன்னுடைய குற்றம் அல்லப்பா.
ஆ
நீ என்ன செய்வாய்?
ஆ
எல்லாம் விதியின் விளையாட்டு. இது முன்ஜென்ம விளையாட்டு.
ஆ
அதாவது நீ என் பாதத்திலே பானம் தொடுத்ததற்கு முன் பிறவியிலே நான் செய்த பாவம்,
ஆ அப்படியா?
அதன் காரணமாகத்தான் இப்பிறவியிலே இது நடந்திருக்கிறது.
ஆ, சரி.
முன் ஜென்மத்தில் நீ யார் தெரியுமா?
நான் யார்?
முன் ஜென்மத்திலே நீ வாலி.
ஓ,
அதாவது திரேதாயுகத்திலே நீ வாலியாக பிறந்திருந்தாய்.
சரி.
உன்னுடைய தம்பி சுக்ரீவன் இருவர்களும் தாரி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை மணந்து இருவர்களுக்கும் சண்டை.
ஆ. சரி.
அப்போது உனக்கு பயந்து அந்த சுக்ரீவன் தஞ்சம் என்று இருந்தான்.
ஆ.
அப்போது என்னுடைய மனைவியாகப்பட்ட சீதா தேவியை இலங்கை வேந்தர் ராவணேஸ்வரன் சிறையெடுத்து சென்று சென்று விட்டான்.
ஆ. ஆ.
அப்போது சீதா தேவியை நான் தேடி வரும்போது அபயம் அபயம் என்று சுக்ரீவன் என்னிடத்தில் அபயத்தை பெற்றான். ஐயனே, இலங்கை வேந்தன் ராவணேஸ்வரனுடைய கடத்தி சென்ற உன் மனைவியை நான் மீட்டு தருகிறேன். ஆனால் என்னிட என்னை நீ காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு சத்தியத்தை பெற்றான்.
ஆ. ஆ. சரி.
எப்படி?
எப்படி?
அதாவது என் அண்ணனாகப்பட்ட வாலி இருக்கிறான்.
ஆ.
அவனிடத்திலே நான் ஜெயம் பெற முடியவில்லை. அவனை எப்படியாவது ஜெயித்தால், அவனை வென்றா நான் உன்னுடைய மனைவியை இலங்கை வேந்தனிடத்தில் இருந்து சிறை மீட்டு தருகிறேன் என்று சொன்னான்.
ஆ. ஆ. ஆ.
அதன் காரணமாக நீங்கள் இருவர்களும் யுத்தம் செய்யும் போது இருவர்களும் ஒரே மாதிரி இருந்தீர்கள்.
ஆ.
அப்போது அடையாளம் தெரியாமல் யார் மீது பானம் தொடுப்பது என்று இருந்தேன்.
ஆ. ஆ.
பிறகு சுக்கிரனிடத்திலே அடையாளம் தெரிவதற்காக ஒரு மாலையை போட்டு விட்டேன்.
ஆ.
பிறகு அந்த மாலை இல்லாத வாலியாகப்பட்ட உன்னை எதிரி உன்னிடத்திலே யுத்தம் செய்ய வந்தால் எதிரியினுடைய பலம் உனக்கு வந்துவிடும், பாதி பலம்.
ஆ.
அப்பொழுது எதிரியை எளிதாக வென்று விடுவாய்.
ஆ.
அதன் காரணமாக நான் மறைந்திருந்து உன் மீது பானபிரயோகம் தொடுத்து விட்டேன். அப்படி தொடுத்ததின் காரணமாக ஐயனே, நான் என்ன பாவம் செய்தேன்? ஒரு வீரனுக்கு அழகு, ஒரு சத்திரியனுக்கு அழகு, நேருக்கு நேரா நின்று யுத்தம் செய்ய வேண்டும், பானம் தொடுக்க வேண்டும். மறைந்திருந்து இப்படி தசரத சக்கரவர்த்திக்கு ராமனாய் பிறந்து இப்படி மறைந்திருந்து பானம் போட்டு விட்டாயே என்று சொல்ல, ஐயனே, இது யுத்த தர்மத்துக்கு மாறானது. அதனால நான் இந்த ஜென்மத்திலே இந்த பாவத்தை நிவர்த்தடைய அடுத்த ஜென்மத்திலே நீ வேடனாக பிறப்பாய். அப்போது இந்த பழியை அப்போது நீ தீர்த்துக்கொள் என்று சொன்னேன். அதன் காரணமாக இந்த ஜென்மத்திலே நீ வேடனாகவும் நான் நாராயணன் கண்ணனாகவும் பிறந்து இந்த கானகத்திலே படுத்திருக்கிற போது என் பாதத்திலே பானத்தை தொடுத்து என் உயிர் பிரிய காரணமாகிவிட்டாய். இருந்தாலும் இந்த பாதத்திலே ஏன் பானம் தொடுக்க வேண்டும். இந்த பாதத்தில மட்டும் பானம் பாய்வதற்கு காரணம் என்ன?
ஆ என்ன காரணம்?
துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாச மகரிஷி அனைத்து தேவர்களிடத்திலும் சென்று சாபங்களை வாரி வழங்கினார்.
ஆ
சிவன் சக்திக்கு பித்தவெறி பிடிப்பதற்காக சாபத்தை கொடுத்தார்.
சரி.
பெருமனுடைய சிரமறுத்து பிறகு நம்மை தேடி வந்தால் அதே சாபத்தை அளிப்பாரே என்று என் மனைவி இடத்திலே சொல்லி எனக்கு செய்ய வேண்டிய பணிபடி வேலைகளை எல்லாம் அந்த தூர்வாசருக்கு செய்ய வைத்தேன்.
ஆ
பிறகு ஒருவர் மடியிலே ஒருவர் மடியிலே தலை வைக்க வேண்டும், இன்னொருவர் மடியிலே கால் வைக்க வேண்டும், ஒருவர் விஞ்சாமரது வீச வேண்டும், ஒருவர் தாலாட்டு பாட வேண்டும். அப்படி பணிபடி வேலைகளை கேட்டார். அதன்படியே செய்தோம். பிறகு எண்ணெயாலே குளிப்பாட்ட சொன்னார். எண்ணெய் தேய்த்து குளிக்க சொன்னார், குளிக்க வைக்க சொன்னார். அப்பொழுது நான் என்ன நினைத்தேன்?
என்ன?
மேனியெல்லாம் எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டினேன். இந்த ரிஷிக்கு ஒரு கர்வம், அவனுடைய காலை நாம் தொடுவதா என்று அவனுடைய பாதத்திற்கு எண்ணெய் தேய்த்து விடாமல் நான் மறைத்து விட்டேன். அப்போது நாணத்தினால் அறிந்த அந்த தூர்வாசர் மகாமுனிவர், அடே கண்ணா, உன்னுடைய சூது தெரியும் எனக்கு, என்னுடைய பாதத்தை நீ தொடுவதா என்பதற்காக என் காலுக்கு நீ எண்ணெய் தேய்த்து விடாமல் எண்ணெய் குளிப்பாட்டாமல் விட்டு விட்டாய். அதனால எந்த பாதத்தை தொடவில்லையோ நீ, அதே உன்னுடைய பாதத்தால தான் உன்னுடைய உயிர் போகும், பிரிய வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார். அதன் காரணமாகத்தான் இந்த பாதத்திலே நீ பானம் தொடுத்தாய், என் உயிர் போனது. இது உன் பாவம் அல்ல, உன் குற்றம் அல்ல, இது முன் சென்ம வினை. நான் முன் வாங்கிய சாபத்தின் காரணமாகத்தான் என் பாதத்துல பாதம் பானம் பட்டு இப்ப என் உயிர் வருவதும் போவதுமா இருக்கிறது.
நான்
காந்தாரி கொடுத்த சாபத்தினால என்னுடைய யாதவ குலம் எல்லாம் அழிந்து விட்டது. அதனால என்னுடைய ஜனனம், என்னுடைய பிறப்பு இந்த துபாபர யுகத்திலே இந்த கண்ணனுடைய பிறப்பு முடியும் நேரம் வந்து விட்டது. ஐயனே, நீ எனக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம்.
சுவாமி ஆ
நீ என் மீது பானம் தொடுத்தேன் என்ற குற்ற உணர்ச்சி உனக்கு தேவையில்லை.
சரி.
அதனால
ஆ
பாண்டவர்களிடத்திலே சென்று, தர்மரிடத்திலே சென்று, உன்னுடைய மாமன் ஆரணிய கானகத்திலே உயிர் வருவதும் போவதுமாய் இருக்கிறார் என்று மட்டும் சொல்லிவிடு. பானம் நீ தொடுத்ததாக சொன்னால் அதே இடத்திலே ஐவர்களும் உன்னை கொன்று விடுவார்கள்.
சரி.
அதனால உயிர் வருவதும் போவதுமாய் இருக்கிறது என்று மட்டும் இந்த இந்த செய்தியை தர்மரிடத்தில் சொல்லிவிடு ஐயா, அது போதும்.
இதை மட்டும் ஆ ஆகட்டும் ஆண்டா, நான் போய் வருகிறேன்.
சென்று வாருங்கள். ஓ!
யாரப்பா நீ?
கானகத்தில் இருக்கக்கூடிய வேடுவர்.
ஓஹோ, வந்த நோக்கம் ம்
ஐயா, இன்று எதற்காக வந்தேன் தெரியுமா?
ம்.
அரண்ய கானகத்துல உன் மாமனாகப்பட்ட ஆதிமூல கண்ணன் உயிர் வருவதும் போவதுமாக இருக்கிறது.
அப்படியா?
இந்த செய்தி உங்களிடத்தில் சொல்ல சொன்னார்.
அப்படியா மாமா?
உண்மைதான். ஆ
பரந்தாமா, கோவிந்தா, உனக்கு என்ன வெறி வந்தது ஐயா? மாமா, மாமா, மாயவா எம்பெருமானே, ஐயோ ஐயோ, இந்த அரணிய காலகத்தில் மாமா என் உயிர் உனக்கு என்ன வெறி வந்தது ஐயா? மாமா, மாமா, அர்ஜுனா, பீமா,
ஆ தம்பி மேல.
தம்பிமார்களா,
ஆ சகாதேவா.
அர்ஜுனா,
அண்ணா, என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது?
மாமனாகப்பட்டவர் மாமனாகப்பட்டவர் பரந்தாமன் வில்சிங்கு வேடனால் அவர் உயிர் போவது வருவதுமா இருக்கிறதா அடிபட்டு, அதனால மாமனை போய் கரங்களால் தொட்டு தூக்காதீர்கள்.
ஓஹோ, சரி சரி. ஆஹா, தங்களால் தொட்டு தூக்க கூடாதா?
உண்மை.
அண்ணா, உங்களுக்கு மதி இழந்து விட்டதா?
ஏ,
பாண்டவர்களை உள்ளங்கையில் நெல்லிக்கனி போல் பார்த்து கொண்டிருந்தார் மாமன் பரந்தாமன். அண்ணவரை உள்ளங்கையிலே தொட்டு தூக்க வேண்டாம் என்று சொல்கின்றீரே அண்ணா.
நான் சொல்வதை போல் கேளுங்கப்பா.
அப்ப அண்ணனோட தட்டாதுங்க.
மாமனை தூரமாக நின்று தொட்டு தூக்காமல் பார்த்து விட்டு வாருங்கள்.
ஆ பார்த்துட்டு வாங்க, பேச்சு கொடுத்துட்டு வாங்க.
ஆகட்டும்
பீமன் எங்கே?
ஏ வந்துக்கிட்டே இருக்கிறாரு ஆங்கிட்டு வந்து.
போயிட்டு வரீங்களா?
ஆ
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
அண்ணா.
போய் வாருங்கள்.
ஒரு ரெண்டு
அரண்யமான வனத்திலே அண்ணா மாமனாகப்பட்டவர் வேடனுடைய அன்பு பற்று உயிர் போவதும் வருவதுமாக தவித்துக் கொண்டிருக்கிறார்.
உண்மைதான்
புறப்பட்டு வருகின்றோம் அண்ணா.
அண்ணா, அண்ணா,
பீமா, மாமனை போய் கரங்களால் தொட்டு தூக்காமல் பார்த்துவிட்டு மீண்டும் திரும்பி வாருங்கள்.
ஆ, என்னுடைய கை கரங்களால் தொடக்கூடாது.
உண்மை.
அப்படி எப்படி தொட வேண்டும்?
கரங்களால் தொடாமல் தொட்டு தூக்குங்கள்.
ஆகட்டும், ஆகட்டும், போலாம்.
பார்த்துட்டு வாங்க. அப்படியே ஆகட்டும்.